அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலின் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மலை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் குர்ஆனிலே யாரையெல்லாம் நான் நேசிக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறானோ அந்த விஷயங்களிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவன் நேசிக்காத விஷயங்களில் ஒன்று இந்த வீண் விரயம். பொதுவாக இந்த வீண் விரயம் என்கின்ற ஒரு வார்த்தை நாம் கேட்டாலே அது உணவுக்கு தான் பொருந்தும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அவ்வாறு கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலே நாம் அளவு கடந்த செலவு செய்கிறோமோ அது வீண் விரயம்தான். உதாரணத்துக்கு நம்ம ஒரு திருமணத்தை நடத்துகிறோம். அந்த திருமணத்திற்கு நம்ம ஆண்ட ஆடம்பரமாக ஒரு செலவு செய்கிறோம் அல்லவா, அதுவும் வீண் விரயத்திலே வந்து சேரும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமலை கூறுகிறான், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்வர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேசிக்க மாட்டான் என்று கூறுகிறான். எனவே அன்பானவர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு விஷயத்திலும் வீண் விரயம் செய்யாத மக்களாக இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக கேட்கக்கூடிய மக்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.